எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற டேப்லெட்டின் விவரங்களை பள்ளி emis வலைதளத்தில் எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல emis அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போது உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள இணைப்பு காண்பிக்கப்படும். அதை அழுத்துங்க. இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான emis பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து வலது மூலையில் மேலே மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கும். அதில் முதலாவதாக tech அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் ப்ளஸ் ஆட் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு மேலே tech கொஸ்டின்ஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே முதலாவதாக சூஸ் the device அப்படின்னு இருக்கும். இப்போ உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்ட பொருளை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. இதில் டேப்லெட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக from which the source the device was received, அதாவது இந்த பொருள் யாரால் வழங்கப்பட்டது அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிசீவ்டு இயர், இப்போ இந்த பொருள் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்றத நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நான்காவதாக number of the device received, இப்போ உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்ட டேப்லெட்டோட எண்ணிக்கையை, மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்கள் பள்ளிக்கு ஐந்து கையடக்க கணினி கொடுக்கப்பட்டது, அதனால் ஐந்து அப்படின்றத நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
அடுத்து number of the device functional அப்படின்னு இருக்குது. இப்போ உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்ட அனைத்து கையடக்க கணினியும் உங்களுக்கு நன்றாக வேலை செய்யுது அப்படின்னா இந்த இடத்துல அதோட எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளிக்கு வந்து ஐந்து கையடக்க கணினி கொடுக்கப்பட்டது. அது அனைத்துமே உங்களுக்கு நன்றாக வேலை செய்யுது. அதனால் நான் ஐந்து அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து கீழே non functional device are beyond usability repair and can be e acquisition. இப்போ அந்த இடத்துல எங்களுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு காட்டப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ மேலே ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல எங்கள் பள்ளிக்கு கொடுத்த ஐந்து கையடக்க கணினிகளுமே நன்றாக வேலை செய்து அதனால் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல நான் ஐந்து அப்படின்றத பதிவு செஞ்சதுனாலவே கீழே பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல தானாகவே பூஜ்ஜியம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ உங்கள் பள்ளியில் கொடுத்த டேபானது எத்தனை ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத நீங்கள் கொடுத்துட்டிங்கனாவே அது தானாகவே நான் ஃபங்க்ஷனல் அப்படின்ற இடத்துல தானாகவே உங்களுக்கு கணக்கிட்டு காண்பிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபங்க்ஷனல் டிவைஸ் நம்ம எதுவும் தனியாக பதிவிட முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து make company name of the device. உங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினியுடைய கம்பெனி நேமை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குறிய அழுத்துங்க. இதில் காட்டப்படுகின்ற கம்பெனி நேமானது உங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினியுடைய கம்பெனி நேமாக இருந்துச்சு அப்படின்னா அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அவ்வாறு எதுவும் இல்லை அப்படின்னா கீழே அதர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினியுடைய கம்பெனி நேமை நீங்கள் தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மாடல் நம்பர். இப்போ உங்களுக்கு கொடுத்த கையடக்க கணினியுடைய மாடல் நம்பரை இந்த இடத்துல பதிவு செய்யணும். இதற்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்த கையடக்க கணினியுடைய சீரியல் நம்பரை இதில் பதிவு செய்யக்கூடாது. மாடல் நம்பரை மட்டும் பதிவு செய்தால் போதுமானது. இப்போ எங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினியுடைய மாடல் நம்பரானது Acer one eight, அதை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து device used for academic student purpose or administrative purpose or both. அதாவது இந்த tab ஆனது எதற்கு உங்களுக்கு பயன்படுது அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்கு குறி அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக போத் the purpose அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த டேபானது நம்ம அகடமிக்கும் பயன்படுத்தணும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால் போத் the purpose அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்தையுமே நம்ம தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக பச்சை நிற சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். நண்பர்களே, நீங்கள் சேவ் செய்த tablet டின் விவரங்களை பார்ப்பதற்கு இப்போ கீழே வாங்க. இதில் இறுதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் செய்த tablet டின் விவரங்கள் காட்டப்படும். இதில் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா இதில் நீல வண்ண பென்சில் பட்டன் இருக்கும். இதை அழுத்தி இதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற tablet டின் விவரங்களை பள்ளி emis வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.